நாம பைபிளை, அதாவது வேதத்தின்படியான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதனால தான் நம்ம பல வேளைகளிலே உலக மக்கள் அல்லது சில பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் செய்யக்கூடியதான சில காரியங்களை நம்மளுடைய சபைக்குள்ளாக நாம் அதை செய்வதில்லை. வெளியில போய் அதற்காக நாம போய் குய்யோ முறையோன்னு கத்தி சண்டை போடுறதில்லை. ஒருவேளை கர்த்தரை அறியாத ஜனங்கள் நம்மிடத்துல வந்து ஏதாவது ஒரு இதை கேட்கும் பொழுதோ அல்லது கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லும் பொழுதோ சந்தோஷமா அவங்களுக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்து சொல்லி சுவிசேஷம் சொல்லி அனுப்பி விட்டுறோம். அங்கே போயிட்டு நாம் என்ன சொல்ல மாட்டோம், இயேசு கிறிஸ்து பிறந்ததை குறித்து அவர்கிட்ட போதிக்க மாட்டோம். அதே சமயத்தில் நம்ம சபை விசுவாசிகளுக்கு நம்ம சத்தியத்தை போதிப்போம். இதுதான் சத்தியம், இப்படிதான் இருக்கணும். நாம் இதில் ஒரு பகுத்தறிவு உள்ளவங்களா, ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட அதே மாதிரி ஞானத்தோடு நம்ம செயல்படக்கூடியவங்களா இருக்கணும். உண்மைதானே? நான் கோயம்புத்தூர்ல இருக்கும்போது அப்படிதான் ஒரு அம்மா வந்து கேட்டாங்க, என்ன தம்பி பைபிள் காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு STAR கூட கட்ட மாட்டீங்க, நீங்கள் கிறிஸ்டியன் தானா அப்படின்னு ஒரு கேட்டாங்க. அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. பொதுவான உலக மக்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, STAR கட்டினா அவங்க யாரு? கிறிஸ்டியன்ஸ். அவங்ககிட்ட போய் நாம என்ன சொல்ல முடியாது, டாக்டரினில் உபதேசிக்க முடியாது. கொஞ்சம் ஞானமாக அவங்ககிட்ட பேசிட்டு வந்துடணும். கையில் காசு இல்லைங்கன்னு கூட சொல்லிட்டு வந்துடணும், பிரச்சனை இல்லை. ஆனால் சில வணிக வளாகத்துக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் ஆனால் STAR தொங்கும். வேற சில பொங்கல் பண்டிகைனா பொங்கலை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க, அந்த பானையை கட்டி. அதே மாதிரி இஸ்லாமிய ஃபங்க்ஷன் அப்படி ஒரு நிலா மாதிரி ஒரு அமைப்பை வச்சு அது ஒரு இது மாதிரி வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு தேவை என்னன்னா, நாங்களும் உங்க ஆளுக்கு தான்யா வந்து ட்ரெஸ்ஸை மட்டும் வாங்கிட்டு போயிருங்க. உண்மைதானே? கிறிஸ்துவினுடைய பிறப்பை தெரியாதவர்கள் இருக்கலாம், ஆனா கிறிஸ்துவினுடைய மரணம் தெரியாவிட்டால், மரணத்தை விசுவாசிக்காதவங்க பரலோகம் போக முடியாது. இன்னைக்கு நாம எப்படிப்பட்ட கிறிஸ்தவத்தை உருவாக்கிட்டோம்னா, பிறப்பை அமோகமாய் கொண்டாடக்கூடிய கிறிஸ்தவர்களை உருவாக்கிட்டு அதே அவர்கள் மரணம்னா என்னன்னு தெரியாத ஒரு நிலைமைக்கு மாத்திட்டோம். இன்னும் சிலர் இருக்கிறாங்க, பிறப்பையும் மரணத்தையும் கொண்டாடுவார்கள், ஆனால் கிறிஸ்துவின் மரணத்தை தங்கள் வாழ்க்கையில கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. நம்ம அதை தான் தவறுன்னு சொல்லி கண்டிக்கிறோம். கிறிஸ்துவின் மரணம் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டுமோ அந்த அளவுக்கு சேர்க்கப்படவில்லை. அதை எது டாமினேட் பண்ணிருச்சுன்னா, கிறிஸ்மஸ் அப்படிங்கிற ஒன்று குட் ஃப்ரைடே அப்படிங்கிற ஒன்றை டாமினேட் பண்ணிருச்சு. நான் வாழ்ந்த சிஎஸ்ஐ சபையில் நான் இருந்தேன். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குட் ஃப்ரைடேன்னு வந்தால் சபைக்கே போகிறதுக்கு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எரிச்சலாக வரும், கஷ்டமாக இருக்கும். ஏன் தெரியுங்களா? அன்னைக்கு வந்து ஒரு ஷார்ப்பாக 11 o'clock ஆரம்பிப்பாங்க. கிட்டத்தட்ட எத்தனை மணி வரைக்கும்? 4 மணி வரையும் 3 மணி வரையும் நடக்கும். அது 7 வார்த்தையை ஒரு வார்த்தை 1 மணி நேரம் அரை மணி நேரம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. போன வருஷம் என்ன பேசுனாங்களோ அதே தான் பேச முடியும். அதில் ஏன்னா சத்தியம் அதுல இருந்து வித்தியாசமா எதையாவது ஒன்று பேசுறேன்னு சொன்னா தப்பா போயிடும்.
அந்த வசனத்துக்கு அதான் அர்த்தமா இருக்க முடியும். அப்படி கேட்டு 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 எங்களுக்கெல்லாம் அந்த வாலிப பசங்க நாங்கள்லாம் உட்காந்துருப்போம், எதுக்குடா அந்த குட் ஃப்ரைடே வருதுன்ற அளவுக்கு நினைக்க வச்சிருவாங்க. இன்னும் சில எங்க பக்கத்துல இருக்கிற அம்மாமார்கள் அழுவாங்க. அந்த குட் ஃப்ரைடே அந்த இது ஆரம்பிச்சு பிதாவே தாங்கள் செய்கிறது அறியாம செஞ்சுட்டாங்க மன்னின்னு அந்த ஃபர்ஸ்ட் வார்த்தை இருக்கும்போது இங்க பக்கத்துல உட்காந்து அழுக ஆரம்பிப்பாங்க. எங்க அம்மாவே உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க. அந்த முடிஞ்சு அவர் ஆசீர்வாதம் சொல்லி முடிச்சவனே கண்ணெல்லாம் தொடச்சிக்கிட்டு சிக்கன் எடுக்க போயிடுவோம் நாங்க. உண்மைதானே? ஏன்னா சாப்பிடாம தான் உட்காந்துருப்போம். அது உபவாசம். காலையில சாப்பிடுவோம், 11 மணிக்கு வருவோம், மதியம் சாப்பாடு கிடையாது, 3-4 மணிக்கு முடியும். அதுக்கப்புறம் போய் சிக்கன் எடுத்துட்டு போய் வீட்டில் என்ன செய்வோம், சாப்பிடுவோம். ரொம்ப சந்தோஷமா போவோம். ஏசுனா அதை தான் அடக்கம் பண்ணிட்டோம்ல, கரெக்ட் தானே? சாவு வீட்டில் பாருங்க, அந்த ஏதாவது ஒரு வயசானவர் இறந்துட்டாருன்னா அடக்கம் பண்ற வரைக்கும் அழுது தள்ளுவாங்க. அடக்கம் பண்ணிட்டு வந்தா எல்லாம் சரியா போயிடும், அப்படியே டக்குன்னு எல்லாம் முடிஞ்சிடும். இதுதான் இந்த ஒரு சென்டிமெண்டல் லைஃப். நாம இதை ஊக்குவிக்கிறது இல்லை. இதை நாம வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா, கிறிஸ்துவினுடைய மரண நாள் நம்மை ரட்சிக்கவில்லை, அவருடைய அந்த மரணம் அது ஏன், அது எதற்காக, அந்த வேத சிந்தனை, அந்த சத்தியம்தான் நம்மை ரட்சிக்கிறது. ஒருத்தர் கிறிஸ்துவினுடைய பிறப்பை அபரிமிதமாய் விசுவாசிக்கிறார். கிறிஸ்துவின் பிறப்பை விசுவாசிக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாமே கிறிஸ்துவின் மரணத்தை விசுவாசிக்க மாட்டாங்க. ஒருத்தர் கிறிஸ்துவின் பிறப்பே தெரியல, எங்க பிறந்தாருன்னு தெரியல, எப்படி பிறந்தாருன்னு தெரியல, என்னைக்கு பிறந்தாருன்னு தெரியல. ஆனா அவருக்கு ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சிருக்கு, ஏன் மரித்தாருன்னு தெரிஞ்சிருக்கு. அவர் ரட்சிக்கப்படுவாரா? Yes, of course. அதனாலதான் நம்ம என்ன சொல்ல வருகிறோம், ஒரு மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறோம். பிரியமானவர்களே, நீங்க கிறிஸ்துவினுடைய மரணத்தை அதிகமாய் நாம தெரிவிக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறோம் என்பதை நாம மக்களுக்கு தெரிவிக்கணும். நாம மறந்துட்டோம். ஏன்னா நம்ம கிறிஸ்துவினுடைய மரணத்துல அவ்வளவு சத்தியங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஏன் மரணத்தை குறித்து தியானிக்கிறோம்? சில பேர் கேட்பாங்க, ஏன் எப்பயுமே மரணத்தை குறிச்சே தியானிக்கிறீங்க? ஏன்னா அது இன்னும் உள்ள போய் சேரல, அதனாலதான் அதை பத்தியே தியானிச்சுட்டு இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து எதை வேணாலும் நினைவு கூற சொல்லியிருக்கலாம். ஒருத்தனை பேதுரு காதை வெட்டினாருப்பா, அதை எடுத்து எப்படி ஒட்ட வச்சாங்க, அதையே நினைவு கூர்ந்திருங்கள். காதை ஒட்ட வைக்கிறது, பேச வச்சது, உயிர் தெழுப்ப வச்சது. ஏன் கன்னி வயிற்றிலே நான் பிறந்த ஒரு அற்புதம், அதை நினைவு கூறுங்கள் சொல்லல அவர். எதை நினைவு கூற சொன்னார்? எஸ், என்னுடைய மரணம். அப்போஸ்தலர்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை நிரூபிக்கிறதை விட அவருடைய மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் தான் நிரூபிக்க போராடிட்டு இருந்தாங்க.
உயிர்த்தெழுதல் ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம உயிர்த்தெழுதல் அப்படிங்கிறதே நம்ம விட்டுட்டோம். இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலினாலே நம்ம நீதிமானாய் மாற்றப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிற சத்தியம் இன்னைக்கு காணாமல் போயிருச்சு. பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல கிறிஸ்துவின் மரணத்தை நாங்கள் எப்போதும் சுமந்து திரிகிறோம். கிறிஸ்துவினுடைய மரணத்தை நம்ம எப்பொழுதுமே சுமக்கக்கூடிய ஒரு அனுபவத்தை விசுவாசிகளுக்கு கொண்டு போய் நம்ம சேர்க்கணும். ஏதோ உலக மக்கள் இருக்கிற மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. கொஞ்சம் நாம பகுத்தறி உள்ளவர்களாக விசுவாச வாழ்க்கையில இன்னும் வளர்ச்சி பெறக்கூடியவங்களா, அடுத்தடுத்த இடத்துக்கு நாம கடந்து போகக்கூடியவங்களா இருக்கணும். எபிரேயர் 6ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது போல நித்திய நியாய தீர்ப்பு, ஞான ஸ்நானம், இந்த மாதிரி விஷயத்தை விட்டு நீங்க என்ன செய்யுங்க, மனம் திரும்புதல், இதை விட்டே நீங்க கடந்து போங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாம இந்த மாதிரியான ஏதோ பண்டிகை ஏதோ கொண்டாடிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்களை குற்றப்படுத்துவதற்காக நாம இல்லை. உண்மையிலே பழைய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்ட பண்டிகைகள் எல்லாத்துக்கும் வேற ஒரு பெயர் தான் கொடுக்கப்பட்டது. அது கொண்டாட்டமோ பண்டிகை அப்படிங்கிறதுனுடைய அர்த்தம் என்னன்னா அப்சர்வேஷன். அப்சர்வ் பண்ணுங்க, அந்த நாளிலே ஆசரியுங்கள். பண்டிகையை நீ என்ன செய்ய கடவாய்? ஆசரிக்க கடவாய். கூடார பண்டிகை, there is a reason. கூடார பண்டிகை ஆசரிக்க கடவாய். நீ இப்ப வனாந்தரத்துல வந்து நீ கூடாரத்தை வந்து போட்டுட்டு தானே வாழ்ந்து வந்தீங்க. அதை உன்னுடைய சின்ன பிள்ளைங்க உங்க வீட்டுல வளர்ந்து வரும்போது அவங்களுக்கு தெரியணும். அது இப்ப நீ கானான் தேசத்துக்குள்ள வந்துட்ட, நல்ல மச்சு வீடு கட்டியாச்சு நீங்க, அப்படிதான் ஆண்டவர் சொல்றாரு. நீங்க நல்லா வாழ்றீங்க. ஆனா வனாந்தரத்துல வந்தபோது எப்படி இருந்தீங்க? கூடாரத்துல குடியிருந்தீங்க. அதனால என்ன பண்ணணும் தெரியுமா? ஒரு வாரம் நீங்க மலைகளுக்கு போங்க, கீத்துக்களை வெட்டி எடுத்துக்கொண்டு போய் அங்க எல்லாருமே கூடாரம் போட்டு குடியிருங்க. அவ்வளவுதான். அதான் கூடாரம் பண்டிகை. உங்க வீட்டுல பிள்ளைகள் கேட்பாங்க, எதுக்குப்பா வீட்டுல நல்லா பெட்டெல்லாம் போட்டு தூங்கிக்கிட்டு இருந்தோம், இப்ப வந்து எதுக்கு இங்க வந்து கீத்து போட்டு கூடாரத்தை போட்டு ஏன் தூங்க வைக்கிறீங்க? இல்லப்பா, நம்ம வனாந்திரத்திலிருந்து நடந்து போது இப்படித்தான் இருந்தாங்க நம்ம அப்பாக்கள் பிதாக்கள், இவங்க இப்படிதான் இருந்தாங்க. அது உங்களுக்கு தெரியணும். கர்த்தர் என்ன செய்ய, அந்த பண்டிகையின் மூலமாக ஏற்கனவே ஒரு நடந்த சம்பவத்தை மக்கள் மனதில் என்ன செய்கிறார்? விதைக்கிறார். இன்னைக்கு நாம புதிய ஏற்பாட்டுல நமக்கு பண்டிகைன்னு ஒண்ணுமே கிடையாது. பட் ஆசரிப்புன்னு ஒண்ணு இருக்கு. பழைய ஏற்பாட்டுல பண்டிகைன்னு சொல்லக்கூடிய எல்லாமே ஆசரிப்பு தான். ஆசரிக்க கடவாய். அதே போல இன்றைக்கு நாம் ஆசரிக்க கடவுறோம் என்று சொன்னால் எதை ஆசரிக்கிறோம் தெரியுங்களா? அவ்வளவுதாங்க. நமக்கு முன்னாடி ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? எஸ், இதைத்தான் நாம் ஆசரிக்கிறோம். நாம் கூடி வரும் பொழுது நாம் இதை என்ன பண்றோம்? அப்சர்வ் பண்றோம். எதுக்கு? நம்ம பிள்ளைகளை கேட்கறாங்க. சில பேர் பிள்ளைங்க ஏன் எனக்கு மட்டும் தரவே மாட்டேங்கிற கேட்கறாங்களா இல்லையா? ஆமா, முடியல பிரதர், எங்க கிட்ட பண்ணு வந்துருது, அதை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, விட மாட்டேங்கிறாங்க. இந்த ஈ மட்டும் ஏமா குடிச்சுக்கிட்டு இருக்கிற கேட்கறாங்களா இல்லையா? அவங்களுக்கு சொல்லுங்க.
நேற்று குளிக்கிற இடத்துல அவங்களே ஞானஸ்நானம் எடுத்துக்கிறாங்க. இப்ப அவங்க கேட்கும்போது நீங்க என்ன பதில் சொல்லணும்? பரவாயில்ல பிள்ளை பாவம் அழுகுது, இந்தா ஊத்தி விடு அப்படியா? இல்ல, நாமே அதை தடை செய்கிறோம் தெரியுமா? அந்த பிள்ளைகளுக்கு தெரியணும். சிறு பிள்ளைகளுக்கு நாம இதையும் கொடுக்கறது இல்ல, கொடுத்தா தெய்வ குத்தம் பிரதர். இல்ல, அவங்களுக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கணும். தனிப்பட்ட முறையில போய் அவங்களுக்கு நல்ல ஜூஸ் வாங்கி கொடுத்தா கூட அவங்களுக்கு அதுல திருப்தி இருக்காது. இவங்க எல்லாரும் குடிக்கிற அந்த ஒத்த இதை நான் குடிக்கணும் அப்படிங்கிறதுல தான் அப்படி உயிரா இருப்பாங்க. அப்ப நீங்க சொல்லி கொடுக்கணும், இதை நீ இது அர்த்தம் தெரிஞ்சுக்கணும்ப்பா. இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்தார், அதை நாங்க நினைவு கூறும் வண்ணம் இதை செய்யறோம். எப்ப நீ வந்து இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு கர்த்தரை விசுவாசித்து ரட்சிக்கப்படுகிறாயோ அந்த நாள்ல நீ ஞானஸ்நானம் எடுத்து உன்னை உலகத்திற்கு சாட்சியாய் நீ அறிவிக்கணும். அதுக்கப்புறம் தான் இதுல பங்கு பெற முடியும் அப்படின்னு நம்ம சொல்லணுங்கிறதற்காகவே தேவன் இதை நமக்கு முன்னாடி செய்ய சொல்லி இருக்கிறார். அதானே? அதை நம்ம சொல்லி வளர்த்து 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 ஒரு நாள் வரும் பொழுது அவங்க இதுல பங்கு பெறுவதற்கு ஆர்வம் உள்ளவங்களா இருப்பாங்க. அதனாலதான் இப்பயே அவங்களுக்கு நாம கொடுத்து பழக்கிறது கிடையாது. அப்படின்னா அவங்களுக்கு என்ன வந்துடும்? ரைட்டு, சைடில் நம்மளும் வாங்கி குடிச்சிக்கலாம்ல அப்படி. அதை இப்போ இதனுடைய தனித்துவம் போயிரும் அல்லவா? அதுதான் காரணம். இதை குடிக்கிறதுனால ஒன்றும் தெய்வ குத்தம் வரப்போறது இல்லை. ஸோ அப்சர்வ், பண்டிகையினுடைய அர்த்தமே என்ன பண்றதுங்க? ஆசரித்தல். பிரியமானவர்களே, அது மாதிரி தான் நாம இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு, அவருடைய மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல், இது எல்லாத்துக்கும் நங்கூரமா இருக்கக்கூடியது அவருடைய வாழ்க்கை. அவர் பிறக்காம எப்படி பிரதர் மரிப்பாரு? இப்படி எல்லாம் நாம ஒரு சென்டிமெண்டல் கேள்வியை கேட்டுக்கிட்டு இல்ல ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு இல்லாம அவருடைய வாழ்க்கை அவருடைய மரணத்தை எந்த அளவுக்கு மாற்றி இருக்கிறது, மரணத்தை அர்த்தம் உள்ளதாய் மாற்றி இருக்கிறதுங்கிறத தான் நாம தியானிக்கிறோம். நீங்கள் பிறந்ததினாலே மாத்திரம் நீங்கள் தேவனுக்கு உகந்தவர்களாய் மாறிவிட முடியாது. உங்களுடைய மரணம் எப்படிப்பட்ட மரணமாய் இருக்கிறது என்பதுதான் முக்கியமான ஒன்று. கரெக்டு தானே? இந்த உலகத்துல பிறக்கக்கூடிய எல்லா பிறப்பும், குழந்தைகளுடைய எல்லா பிறப்பும் ஓகே. ஆனா அவர்களுடைய மரணம் தான் அவங்களுடைய அடுத்த வாழ்க்கையை நிர்ணயிக்க போகிறது. நான் பிறந்ததுனாலதான் இப்படி ஆயிருச்சு இல்லை, நீங்க இப்படித்தான் மரிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பாத்தீங்களா? அந்த மரணம் தான் நம்மளுடைய அந்த ஒரு பெரிய தேர்வு. அந்த நாள்ல நான் எப்படிப்பட்ட மரணம் அடைய போகிறேன், கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து இந்த ஓட்டத்தை முடிக்க போகிறேனா? இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம் அவருடைய வாழ்க்கையை பறைசாற்றியது. ஸோ நமக்கு முன் வைக்கப்பட்டிருக்கிறதான இந்த அப்பத்தையும் ரசத்திலும் பங்கு பெறும் பொழுது இதில் இருக்கக்கூடியதான சத்தியங்களை உணர்ந்து நம்ம பிள்ளைகளுக்கு அவைகளை நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? அறிவித்து, நாமும் அதை உணர்ந்து உலகத்திற்கும் அறிவித்து இதை எப்படி நாம் ஆசரிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
அதனால கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வருடம் முழுவதுமாக கர்த்தர் நம்மை எல்லா விதத்திலும் பாதுகாத்திருக்கிறார். அதனால தேவனை துதிப்பதற்கு நாம் ஒரு தகுதியையும் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். சரி, நம்ம தேவனுக்கு நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுக்க போகிறோம். நாம் கண்களை மூடுவோம். நாம் கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவர், இந்த நாளிலே எங்களுக்கு பாராட்டின நன்மைகள் ஏராளம் தகப்பனே. இதோ கடந்து போன எல்லா நாட்களிலும் நீர் எங்களுக்கு போதுமானவராக இருந்தீர். எங்களுடைய தேவைகளை சந்தித்தீர். சரீர சுகத்தை கொடுத்தீங்க, ஆரோக்கியத்தை கொடுத்தீங்க, எங்களுக்கு வேண்டிய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்தீர். அதே சமயத்தில் எங்களுக்கு நல்ல ஒரு ஆவிக்குரிய ஒரு கூடுகையை ஏற்படுத்தி எங்களுடைய குற்றம் குறைகளை அதன் மூலமாக நீர் உணர்த்துகிற தேவனாய் இருந்தீரே, அதற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் வளரும்படியாக கர்த்தர் நீர் சகோதர சகோதரிகளை பயன்படுத்தினதற்காக நன்றி. எங்களுடைய ரட்சிப்பின் நிச்சயத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் கண்டு நாங்கள் ஸ்தோத்திரம் செலுத்தும்படியாக எங்கள் கூடுகையை நீர் கர்த்தர் வைத்திருக்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் விழுந்து போன பின்வாங்கி போன சமயங்களிலும் உம்முடைய வசனத்தினாலும் பரிசுத்த ஆவியானவராலும் எங்களை மீட்டு கொண்டு வந்தீரே, அதற்காக நன்றி தகப்பனே. இதோ இந்த வாழ்நாள் காலங்களிலே இந்த வருடங்களிலே நாங்கள் ஏறெடுத்த எல்லா பாடல்கள் ஸ்தோத்திர பலிகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீர் அங்கீகரித்தீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு புதிய சகோதர சகோதரிகளை கொடுத்தீர், அவர்களோடு நாங்கள் ஐக்கியம் கொள்ள கர்த்தர் கிருபை செய்தீர், அதற்காக நன்றி தகப்பனே. இதோ நீர் வரப்போகிற தேவன், நீர் எங்களை ரட்சித்ததோடு அல்லாதபடிக்கு உம்மோடு கூட நித்திய நித்தியமாய் கூட்டி சேர்த்து நீர் எங்களுக்கு வாக்களித்த அந்த பரலோக வாழ்க்கையை எங்களுக்கு தர ஆயத்தமாய் இருக்கிறீரே. நீர் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிற அந்த ஸ்தலத்திலே நாங்கள் ஒரு நாள் உம்மை முகமுகமாய் கண்டு ஆராதிக்க போகிறோம். நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் கூட சகோதர சகோதரிகளாய் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறதான எல்லா ஸ்தோத்திர பலிகளையும் ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உமக்கே ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.